ஒரு அளவுதான் பாத்துக்க.
விடுங்க. ஏய் ஏய் விடு, ஏய் விடு. ஏய் சொன்னா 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 விடு சொன்னா விடு சொன்னா உன் அக்கா பாவம் சொன்னா.
பார்த்தா ரொம்ப ஓவரா போற.
ஏய் சொன்னா சொன்னா விடுங்க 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 அப்பா, விடு.
விடுடா விடுடா, நீ ஃபர்ஸ்ட் எல்லாம் உன்னிக்கனடா உள்ளிங்கனது விடு.
ஏய் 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 விடுங்க. வலி வலி சொன்னா வலி வலி. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கை சேர்ந்து சொர்க்கம் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம். லா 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 லா. ஏய் ஏய் போய் போகாதீ.
நான் வேலையை நான் போகணும்.
ஏய் ஏய்
சொன்ன
என்ன என்ன இங்க நடக்குது?
என்ன நடக்குது? அவன் நான் ஒருத்தான் இருந்தேன், நான் அவனே கை போட்டுக்கணும்.
ஏய் நான்
நான் என்ன பண்ணடி?
என்ன?
சொன்னா நான் ஓவரா பேசுற. ஏய்
ஆ, நீ எங்க அக்கா பிடிச்சிருத்த, எங்க அக்கா உன்னை பிடிச்சிருத்துச்சு.
நான்லாம் இல்லை.
ஆ, அப்ப நான் பார்த்த பொய்யா?
ஆ ஆ அண்ணா ஏய் சொன்னா.
என் காதுல சொல்ற, நான் தான் வந்து பாக்குறேன். ஆ?
நான் என்னடி, அவன் தான் கை போட்டுக்கிறடி, நான் ஓடிக்கிறேன்டி.
ஏய் நான் எதுவும் பண்ணல. ஆ ஏய் நான் எதுவும் பண்ணல.
உனக்கு யாரே வேணாம். ஆ?
என்ன நீ நன்ன ஓடிக்கிற? நான் நான் தப்பு
நான் தான் நின்னு
ஏய் ஏய்
செஞ்சேனடி?
பாக்குறேன்.
இரு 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 இரு.
என்ன வெளியில போடா.
ஏய் சொன்னா.
கொஞ்சம் இருக்கு பாட்டு பாடி எல்லாம் நான் பார்க்கத்தானே செஞ்சிருந்தேன்.
ஏய் சொன்னா நான்லாம் பாடல.
ஆ, வேற யார் போடுங்க?
ஆ ஏய் நான்லாம் பாடல. கும்முனு உங்கள் அக்கா தான் உங்கள் அக்கா தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஆ, இல்ல யாக்குறேன்.
ஏ சரணா, புல்லட் நான் அடிக்கிறதில்ல, வச்சுக்காத, சர்ப்பம் இல்ல.
ஆ, என்ன?
ஏய் சொன்னா
என்ன என்னடி
ஆ,
சொன்னா சொன்னா.
நீ ஆத்னடி?
ஏய் சொன்னா அவளை எதுவும் அவளை எதுவும் பேசாத.
என்ன?
அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, சும்மா தான் சொன்னேன், பேசிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, என்ன ஒரு பாட்டு வந்துச்சு, ராஜான்னு ஒரு பாட்டு.
பாட்டெல்லாம் பாடல சொன்னான், உனக்கு பிரம்மையாக இருக்கும் சொன்னான்.
என்ன புறமே?
ஆமாம் உனக்கு பிரம்மையாக இருக்கும், நீ எங்காச்சும் கேட்டுன்னு வந்திருப்ப.
ம்,
சரியா? நான் நான் பாட்டெல்லாம் பாடல.
ஆமா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி? நானும் லூசா?
அம்மா
ஏ எனக்கு என்ன தெரியலடி. அவன் கூட்ட நான் வந்தேன், நான் அவன் கை பிடிச்சினா, அவன் தான் கை பிடிச்சினா.
அவன் கூப்பிட்டாலும் வரானா? ஆ,
நீ பார்த்த, நீ நான் வந்தேன். நான் என்ன நான் என்ன பண்ணிட்டுடி?
நல்லா தெரியல அதுக்கு.
நான் உன் கையை பிடிச்சிருந்தனா?
என்ன நீ கை காட்டுறே?
பார்த்துக்க.
நானே காப்பிக்குவேன்.
என்ன காட்டு?
ஏய்
ஓவர் பண்ணுவேனா? நன்ன வாங்கி போட்டுடுவேன்.
இங்கே பார், எது எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க?
என்ன
பாருடா, உன்னைக்கு நீ அவன் நன்மையில் சண்டை போட்டுக்கிற. நீ நீ கூடானு நின்னு குஞ்சிடு.
ஏய் பா சொன்னா நீ நினைக்கிற எதுவும் நடக்கல சொன்னா.
என்ன நடக்காம நடந்துச்சு?
இல்லை சொன்ன, எதுவுமே நடக்கல சொன்னா. ஆ இது சும்மா பேசுனா சொன்னேன் இருந்தோம் நாங்கள்.
அதான் அப்புறம் என்ன நடந்துச்சு? அடிக்காதடா, எனக்கு எல்லாம் தெரியும். இவனை இங்க நான் பாடுக்கிட்டீங்களா?
சொன்னா நான் சும்மா
என்ன தெரியும் நினக்கு? இந்த மடக்குல வந்து இப்படி பார்க்குறது தெரியா?
நீ எங்கே இருந்து?
டைரக்ட் வரணும், கேட்கணும்.
ம்
அந்த நான் மடக்குல வந்து கேட்டு கேட்டு என்ன அப்படி இப்படி நான் லூஜனுக்கு
ஆ
ம், ஒரு அளவுதான் பார்த்துக்க.
நீ லூஜனுக்கு.
விடுங்க. ஏய் ஏய் விடு, ஏய் விடு. ஏ சொன்னா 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 விடு சொன்னா விடு சொன்னா உன் அக்கா பாவம் சொன்னா அக்கா பாவம் சொன்னா. ஏய் ஏய் சொன்னா விடு சொன்னா சொன்னா பாவம் அடிக்காது அடிக்காது.
அதுக்கு காரணம் நீ தான்டா.
ஏய்
பார்த்தா ரொம்ப ஓவரா போற.
ஏய் சொன்னா சொன்னா விடுங்க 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 விடு வா விடு.
விடுடா விடுடா, நீ ஃபர்ஸ்ட் எல்லாம் உன்னிக்கனடா உள்ளிங்கனது விடு.
ஏய் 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 விடுங்க. வலி வலி சொன்னா வலி வலி வா.